ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு எங்கள் சர்ச்சில் விபிஎஸ் ஃபைனல் டே, அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன் மக்களே. அந் அந்த ஃபைனல் டேயில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருந்துன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னால் Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மக்களை, யாரெல்லாம் விபிஎஸ்க்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வயசுகளில், சின்ன பிராயங்களில் எவ்வளோ ஜாலியாக விபிஎஸ்ஸுக்கு போவோம் இல்லையா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உண்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து கிறிஸ்துவின் நிரூபங்கள் என்கிற தலைப்பில் விபிஎஸ் நடந்தது மக்களே. அனைத்து சிஎஸ்ஐ தேவாலயங்களிலும் விபிஎஸ் நடக்கும். வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல், அது வந்து இந்த சம்மர் டைமில் அனைத்து சிஎஸ்ஐ தேவாலயங்களிலும் நடக்கும். ஒரு வாரம் நடக்கும். ஏசப்பாவை பற்றி அதிகமாக அறிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல சான்ஸு. அதுவும் லீவ் டைம் இல்லையா, எல்லா பிள்ளைங்களுக்கும் இப்போ லீவ். இந்த டைமில் அண்ணாச்சிமாரெல்லாம் வருவாங்க. வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல விதத்தில் நிறைய நாடகங்கள் மூலமாக, டான்ஸ் மூலமாக, பாடல்கள் மூலமாக நிறைய பைபிள்ல இருந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு வாரம் நடக்கும். பிள்ளைகளுடைய தாளந்துகள், அதாவது திறமைகளை எல்லாம் அவங்க வந்து ஃபைனல் டே லாஸ்ட் நாள் வந்து ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுவாங்க, பாடல்கள் பாடுவாங்க, நாடகங்கள் எல்லாம் நடிப்பாங்க. இப்படி விதவிதமாக அவங்களும் அவங்க என்னென்ன ஒரு வாரத்தில் படித்தாங்களோ அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்களும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஃபைனல் டேயில் நடக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் மக்களே, ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம். இப்படிப்பட்ட மறக்க முடியாத நினைவுகள் யாருக்காச்சும் இருக்குன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு வாரம் ரொம்ப பிஸி ஷெடியூலாக இருக்கும். ஆனால் பிள்ளைங்களும் அந்த நிறைய வசனங்கள் கற்றுப்பாங்க, நிறைய பாடல்கள், நிறைய நாடகங்கள், இப்படி நல்ல விதம் நல்லா இருக்கும் மக்களே. ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
பிள்ளைகளுக்கு மன நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே இந்த ஒரு வாரம் கிடைக்கும். அது மாத்திரமில்லை, அறுசுவை விருந்துகளையும் கொடுத்து பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவாங்க அனைத்து தேவாலயங்களிலும். பிள்ளைகளை பிள்ளைகளோட டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடந்தது பார்த்தீங்களா? அவங்க சொன்ன வசனங்கள், அவங்களோட ப்ரோக்ராம்ஸ் அவங்க எல்லாம் எப்படி பண்ணினாங்க, இதெல்லாத்தையும் அதிகமாக ஊக்கப்படுத்துவதற்கு பரிசுகளும் கொடுப்பாங்க மக்களே. இதெல்லாம் தான் அனைத்து சிஎஸ்ஐ தேவாலயங்களிலும் இப்போ நடந்துட்டுருக்கு. எங்களுக்கு நேற்றுக்கு ஃபைனல் டே நிறைய சர்ச்சஸில் வந்து விபிஎஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த இந்த சம்மர் இந்த வெக்கேஷன் முடிகிறது வரைக்கும் இந்த விபிஎஸ் நடக்கும். அட்லாஸ்ட் நாங்களும் வந்து நேற்றுக்கு எங்கள் சர்ச்சில் வந்து இட்லியெல்லாம் தந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் நைட்டு வந்தோம். இது வந்து ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் மொமெண்ட். இப்படிப்பட்ட தருணங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்தா அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.